அண்ணனோட புகைப்படத்தையும் தேசிய தலைவரோட புகைப்படத்தையும் ஒன்னா இணைச்சு நான் எடிட் பண்ணும்போது அன்றைக்கு இருந்த போட்டோஷாப் தொழில்நுட்பத்தை வச்சுக்கிட்டு தான் நான் அதை செஞ்சேன். அப்ப அண்ணன் Seeman க்கு மட்டும்தான் ஷேடோ வச்சேன், தேசிய தலைவருக்கு வைக்கல அப்படிங்கிறாரு. மாட்டியானா பம்பரகட்ட மண்டையா அப்படிங்கிற மாதிரி நீங்களே போய் இந்த காணொலியை அப்படியே நிறுத்திட்டு நீங்களே போய் கூகுள் இணையதளத்துல தேடி பாருங்க. அண்ணன் Seeman அவர்கள் தேசிய தலைவரோட எடுத்துக்கொண்ட எல்லா புகைப்படத்திலும் தேசிய தலைவருக்கும் தெளிவா நிழல் இருக்கும். உனக்கு ஸ்கிரிப்டை எழுதி கொடுத்த பெரிய மனுஷனுக்கு சரியா கண்ணு தெரியல, அதனால அந்த புகைப்படத்துல இருக்கிற நிழல் அவருடைய கண்ணுக்கு தெரியாம போனதுனால இப்படி எல்லாம் எழுதி கொடுத்தாரு. அதை அச்சு பெசகாம அப்படியே படிச்சுட்டு வந்து ஒப்பிக்கிற. அதானே என்னுடைய நினைவு சரியா இருந்தா அண்ணன் வந்து நம்முடைய நாட்டுக்கு போனது 2008 மார்ச் மாசம். ஆனா இவர் என்ன சொல்றாரு, 2007 ஆண்டோட இறுதி அப்படிங்கிறாரு. 2007ல அண்ணன் அங்க போவே இல்லை. அப்புறம் சந்தேகப்பட்டுட்டு ஐயோ தப்பா சொல்லிட்டோமோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு 2008 ஆண்டோட இறுதியா கூட இருக்கலாம். 2008 ஆண்டோட இறுதியில போர் தீவிரம் அடையுது. அண்ணன் வந்து தொடர்ச்சியா போராட்ட களங்கள்ல ஈடுபட்டு அதற்காக கைது செய்யப்பட்டு சிறையில அடைக்கப்பட்டு இருந்தாரு. போராட்டம் கைது, போராட்டம் கைது, இப்படின்னு தான் அவருடைய வாழ்க்கை நிலை அன்றைக்கு இருந்துச்சு. இதுல நீ எந்த சந்துல உக்காஞ்சிக்கிட்டு இந்த புகைப்படத்தை எடிட் பண்ணி அவர்கிட்ட கொடுத்த? அண்ணன் எப்ப அங்க போனாருன்னு தெரியல, எத்தனை புகைப்படம் எடுத்தாருன்னு தெரியல, எதுவுமே தெரியாம எவனோ எழுதி கொடுத்துட்டான் அப்படிங்கிறதுக்காக நீ என்ன வேணும்னாலும் பேசுவ. அது சரி, உன்னோட பயாஸ்கோப் படத்துக்கு இப்ப இந்த திராவிட சில்லறைங்க தானே விளம்பரம் செஞ்சுக்கிட்டு இருக்கு. அவனுங்களோட அந்த விளம்பரத்துக்கு ஆசைப்பட்டு நீ இப்படி எல்லாம் போய் சொல்லிக்கிட்டு இருக்கிற. ஆமா, மனசாட்சியோட பேசணும். இப்படி ஒரு மனசாட்சி இருக்கு தெரியுமா? இங்க கைய வச்சு நான் சொல்வதெல்லாம் உண்மை அப்படின்னு பேசணும். நீங்க உங்களோட Periyar இன் இடதுசாரி தமிழ் தேசியம் அப்படிங்கிற புத்தகத்தை எழுதுவதற்கு தன்னுடைய அலுவலகத்தில் இடம் கொடுத்த ஐயா ஷாகுல் அமீத் அவர்களை உண்மையாக நேசித்தவர், அவருடைய உண்மையான நண்பர் அப்படின்னா உங்களோட மனசாட்சி மேல கையை வச்சு சொல்லுங்க, இது எல்லாம் பொய்யா? உங்களுக்கு தெரியாது அண்ணன் எந்த காலகட்டத்தில் அங்க போனாரு, எப்ப அங்கிருந்து வந்தாரு, அங்க என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கறத முதல்ல யாருகிட்ட சொன்னாரு? உங்ககிட்டயும் மாமா ஷாகுல் அமீத் அவர்கள்கிட்டையும் தான் சொன்னார். உங்க ரெண்டு பேரையும் வச்சுக்கிட்டு தான் சொன்னாரு. அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் அன்பு வணக்கங்கள். நேற்று மாலையில இருந்து ஒரு செய்தி ரொம்ப பரபரப்பா பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. நீங்களும் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தானே இருப்பீங்க. என்ன செய்தி அப்படின்னா, அண்ணன் Seeman அவர்கள் தேசிய தலைவரை சந்திக்கவே இல்லை, அவருடன் எடுத்துக்கொண்டதாக சொல்லப்படும் புகைப்படம் என்பது பொய்யானது, போலியானது, மார்பிங் செய்யப்பட்டது, எடிட் செய்யப்பட்டது அப்படிங்கிறத பத்தி தான் நேற்று மாலையில இருந்து எல்லா முதன்மை செய்தி ஊடகங்களும் செய்தி வெளியிடுறாங்க. எல்லாருமே அதை பத்தி தான் வாத பிரதிவாதங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சரி, ஓகே, இப்ப என்ன அவசியம் வந்துச்சு? எதுக்காக திடீர்னு இத பத்தி எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன அவசியம் வந்துச்சு அப்படின்னா, திடீர்னு எங்கிருந்தோ பொந்துக்குள்ள இருந்து ஒரு வெங்காயம் வெளியே வந்து நான் தான் அந்த புகைப்படத்தை எடிட் செஞ்சு கொடுத்தேன் அப்படின்னு எல்லா முதன்மை செய்தி ஊடகங்களுக்கும் வரிசையா பேட்டி கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. அவரோட அந்த பேட்டியை வச்சுக்கிட்டு எல்லா திராவிடியன் ஸ்டாக்குகளும் சில திராவிட ஆதரவு சில்லறைகளும் அண்ணன் Seeman னுக்கு எதிராக அவதூறு பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க, பகடி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, ரொம்ப தீவிரமா கம்பு சுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா அவங்க எல்லாருக்குமே மிக தரமான பதிலடிய நேற்று மாலையில இருந்து நம்முடைய உறவுகளும் தம்பிகளும் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஓகே, யார் இந்த வெங்காயம்? ஏன் இவரை வெங்காயம் அப்படின்னு சொல்றோம்? யாரு சொல்லி இவரை இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாரு? இதை நாம கட்டாயம் தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். இந்த வெங்காயத்தோட உண்மையான பெயர் Sankagirirajkumar. இவரை ஏன் வெங்காயம் அப்படின்னு சொல்றோம்னா, வெங்காயம் என்கின்ற பெயரில் சத்யராஜை வைத்து ஒரு படத்தை இயக்கி வெளியிட்டிருக்கிறார். ஆமாங்க, இவரு ஒரு இயக்குனர், டைரக்டர், சரியா? அதனால இந்த வெத்து வெட்டு வெங்காயத்திற்கு வெங்காயம் என்கின்ற ஒரு பெயர் வந்திருக்கிறது. அடுத்ததா இப்ப சமீபத்துல பயாஸ்கோப் என்கின்ற பெயரில் ஒரு படத்தை இயக்கி வெளியிட்டிருக்கிறார். அந்த படத்துக்கு யாரு விளம்பரம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, யாரு சொல்லி இந்த வெங்காயம் இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு தெளிவா தெரியும். அதை பத்தி பின்னாடி பேசுறேன். அதுக்கு முன்னாடி இந்த வெங்காயத்தை ஒண்ணுமே இல்லாம உரிச்சு போட்டுட்டு வரேன், சரியா? நேற்று காலை அப்படின்னு நினைக்கிறேன், இந்த வெங்காயம் தன்னுடைய எக்ஸ் தளத்துல ஒரு பதிவு போட்டுச்சு. என்னுடைய கணக்கு சரியா இருந்தா நேற்று காலை இல்லைன்னா மதியம், இதுதான் நேரமா இருக்கணும். தன்னுடைய எக்ஸ் தளத்துல ஒரு பதிவு போடுறாரு. என்ன பதிவு அப்படின்னா, இவர் அவரை சந்திக்கவே இல்லை, மறைமுகமா பூடகமா பேசுறாராம், சரியா? இவர் அப்படிங்கிறது அண்ணன் Seeman, அவரை அப்படின்னு சொல்றது தேசிய தலைவரை. இவர் அவரை சந்திக்கவே இல்லை. எதன் அடிப்படையில் சொல்கிறேன் என்றால், அந்த புகைப்படத்தை எடிட் செய்து கொடுத்தவன் என்கின்ற அடிப்படையில். இவ்வளவுதாங்க. இந்த நாலே வரி எக்ஸ் வலைதள பதிவை போட்டதுதான் தாமதம். உடனடியா சொல்லி வச்ச மாதிரி எல்லா முதன்மை செய்தி ஊடகங்களும் வரிசையா போயிட்டு அவர்கிட்ட பேட்டி எடுத்து ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் ஒன் பை ஒன்னா அந்த பேட்டியை ஒளிபரப்பிக்கிட்டே இருக்கிறாங்க. நீங்க பாருங்க, முதல்ல சன் நியூஸ், அடுத்தது புதிய தலைமுறை, அடுத்ததா தந்தி டிவி, அடுத்ததா நியூஸ் 18 தமிழ், அடுத்ததா நியூஸ் 24x7. இப்படி தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா முதன்மை செய்தி ஊடகங்களும் வரிசையா அவர்கிட்ட போய் பேட்டி எடுத்து இது தொடர்பான கேள்விகளை எழுப்பி அதை தங்களுடைய தொலைக்காட்சியில ஒளிபரப்பிக்கிட்டே இருக்கிறாங்க. நீங்க இந்த நிகழ்வுகளை உன்னிப்பா கவனிச்சு பார்த்தா உங்களுக்கு ஒரு செய்தி தெளிவா புரிய வரும். அது என்ன அப்படின்னா, இது எதுவுமே இயல்பா நடக்கிற மாதிரி இருக்காது. எல்லாமே முன்கூட்டியே திட்டமிடப்பட்டு அரங்கேற்றப்படும் நாடகம் மாதிரி தான் இருக்கும். ஒண்ணும் இல்ல. இப்ப செய்தி ஊடகங்கள் அவரை பேட்டி எடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த பதிவை பார்த்தா, அவரோட அந்த எக்ஸ் தள பதிவை பார்த்தா என்ன புரியும்? யாரையுமே அவரு பெயர் குறிப்பிட்டு சொல்லவே இல்லை. அவரோட அந்த பேட்டியை பார்த்ததுக்கு அப்புறம் தான் இந்த பதிவோட உள்ளர்த்தம் என்ன அப்படிங்கறதே நமக்கு தெரிய வருது, ரைட்டா? ஆனா அந்த பேட்டிக்கு முன்னாடியே அந்த எக்ஸ் வலைதள பதிவை பார்த்தவங்களுக்கு எதுவுமே தெரியாது. ஆனா அந்த பதிவை அவர் போட்ட உடனே சொல்லி வச்ச மாதிரி எப்படி வரிசையா எல்லா செய்தி ஊடகங்களும் போயிட்டு சொல்லுங்க, Seeman தேசிய தலைவரை சந்திக்கவே இல்லையா அப்படின்னு கரெக்டா கேட்டாங்க. நீங்க தான் அந்த புகைப்படத்தை எடிட் செஞ்சு கொடுத்தீங்களா அப்படின்னு எப்படி கேட்டாங்க? அவர் தான் யாரோட பெயரையும் குறிப்பிடலையே. அப்புறம் இவங்களாவே போயிட்டு வம்படியா இவரைத்தான் சொல்றீங்களா அப்படின்னு எப்படி கேட்டாங்க? அப்ப ஏற்கனவே இது எல்லாமே திட்டமிடப்பட்ட ஒன்று அப்படிங்கிறது நமக்கு தெளிவா தெரிய வருது. அது மட்டும் இல்லாம இந்த வெங்காயமோ தேஞ்சு போன ரெக்கார்டு மாதிரி ஒரே விஷயத்தை எல்லார்கிட்டையும் திரும்ப திரும்ப ரிப்பீட் மோட்ல பேசிக்கிட்டே இருக்கு. அவர் பேசுறது உண்மையா பொய்யா, அந்த செய்திக்குள்ள எந்த அளவுக்கு உண்மை இருக்கு அப்படிங்கிறது கூட தெரியாம, கொஞ்சம் கூட முன் யோசனையே இல்லாம ஒரே விஷயத்தை திரும்ப திரும்ப உளறி கொட்டிக்கிட்டே இருக்கு. பேட்டி எடுக்கிறவங்க கூட ஒரு இடத்துல கூட இடைமறிச்சு ஒரு கேள்வியும் கேட்கவே இல்லை. அந்த பேட்டியில, அவர் கொடுத்த பேட்டியில அவ்வளவு ஓட்டைகள் இருக்கு. அதை கேட்டாலே நமக்கு தெளிவா தெரிய வந்துரும் அது எல்லாமே பொய் தான் அப்படின்னு. நீ எப்படிப்பா சொல்ற அதெல்லாம் பொய்ன்னு நீங்க கேட்கலாம். நான் தான் சொல்றேனே, ரொம்ப சிம்பிள். நீங்க வேணும்னா அவர் கொடுத்த ஏதாவது ஒரு பேட்டியை எடுத்து வச்சு உன்னிப்பா கவனமா கேட்டு பாருங்க, உங்களுக்கே தெளிவா தெரிய வந்துரும் அந்த ஆள் சொல்றது எல்லாமே பொய் அப்படின்னு. நான் வேணும்னா ஒரு எடுத்துக்காட்டு சொல்லட்டுமா? சன் நியூஸ் பேட்டியை எடுத்துக்கோங்க. அதுல அவர் சொல்றாரு, 2007 2008 காலகட்டத்துல செங்கோட்டையன் என்பவர் எங்கிட்ட வந்து ஒரு டிவிடியை கொடுத்தாரு. அதுல அண்ணன் Seeman ஓட புகைப்படம், தேசிய தலைவரோட புகைப்படம் இருந்துச்சு. அவரு எங்கிட்ட என்ன கேட்டாரு அப்படின்னா, அண்ணன் Seeman ஓட புகைப்படத்தையும் தேசிய தலைவரோட புகைப்படத்தையும் ஒன்னா இணைச்சு ரெண்டு பேரும் ஒரே இடத்துல இருக்கிற மாதிரி கட்டி பிடிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி எனக்கு அந்த போட்டோவை எடிட் பண்ணி கொடு, நான் வந்து இத அண்ணனுக்கு பரிசா கொடுக்க போறேன், ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்டா கொடுக்க போறேன், அவரு அதை பிரேம் போட்டு வீட்டுல மாட்டிக்குவாரு அப்படின்னு சொன்னதாக இந்த வெங்காயம் அந்த பேட்டியில சொல்லுது. இப்ப நமக்கு என்ன கேள்வி வருது அப்படின்னா, எத்தனை போட்டோவை எடிட் செஞ்சு கொடுத்தீங்க? ஏன்னா அந்த வெங்காயம் அந்த பேட்டியில என்ன தெரியுமா சொல்லுது, ஒரே ஒரு புகைப்படத்தை மட்டும்தான் நான் எடிட் செஞ்சு கொடுத்தேன் அப்படின்னு சொல்லுது. ஒரே ஒரு புகைப்படமா இருக்கு. நான் பார்த்த வரைக்குமே கூகுள் இணையதளத்துல தேடினாலே 4 புகைப்படங்கள் இருக்கு. இதுல எந்த புகைப்படத்தை நீ எடிட் செஞ்சு கொடுத்த? இதுதான் நாம முன்வைக்கிற முதல் கேள்வி. ஏன்னா அந்த நபர் அந்த பேட்டியில என்ன தெரியுமா சொல்றாரு, ஒரே ஒரு புகைப்படத்தை தான் நான் எடிட் செஞ்சு கொடுத்தேன் அப்படின்னு தெளிவா சுட்டி காட்டுறாரு. அப்ப மீதி படத்தை எல்லாம் யாரு எடிட் செஞ்சு கொடுத்தது?
அப்ப இந்த வெங்காயத்துக்கு மொத்தமா எத்தனை புகைப்படம் இருக்கு அப்படிங்கிற அடிப்படை செய்தியே தெரியல. அது தெரியாம தான் நான் தான் எடிட் செஞ்சு கொடுத்தேன் அப்படின்னு உளறிக்கிட்டு இருக்கு. அட இத கூட கடந்து போயிடலாம். அடுத்ததா ஒண்ணு சொன்னாரு பாருங்க, அதுதான் ஹைலைட்டே. தனக்கு தானே பெருசா ஆப்ப சீவி இந்த வெங்காயம் அடியில வச்சுக்கிச்சு. என்ன தெரியுமா சொல்லுச்சு? அன்றைக்கு இருந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தான் நான் அந்த புகைப்படங்களை எடிட் பண்ணேன். அப்படி எடிட் பண்ணும்போது அண்ணன் Seeman உக்கு மட்டும்தான் நான் ஷேடோ வச்சேன், தேசிய தலைவருக்கு நான் வைக்கல அப்படிங்கிறாரு. நீங்களே போய் தெளிவா கேளுங்க, சரியா? ஷேடோ அப்படின்னா என்ன? இப்ப ஒருத்தர் மேல வெளிச்சம் படுது அப்படின்னா அவருடைய நிழல் வந்து பின்னாடி இருக்கிற சுவர்லயோ திரையிலையோ விழும். இதுக்கு பேரு ஷேடோ. இப்படி அண்ணனோட புகைப்படத்தையும் தேசிய தலைவரோட புகைப்படத்தையும் ஒன்னா இணைச்சு நான் எடிட் பண்ணும்போது அன்றைக்கு இருந்த போட்டோஷாப் தொழில்நுட்பத்தை வச்சுக்கிட்டு தான் நான் அதை செஞ்சேன். அப்ப அண்ணன் Seeman உக்கு மட்டும்தான் ஷேடோ வச்சேன், தேசிய தலைவருக்கு வைக்கல அப்படிங்கிறாரு. மாட்டியானா பம்பரகட்ட மண்டையா அப்படிங்கிற மாதிரி நீங்களே போய் இந்த காணொலியை அப்படியே நிறுத்திட்டு நீங்களே போய் கூகுள் இணையதளத்துல தேடி பாருங்க. அண்ணன் Seeman அவர்கள் தேசிய தலைவரோட எடுத்துக்கொண்ட எல்லா புகைப்படத்திலும் தேசிய தலைவருக்கும் தெளிவா நிழல் இருக்கும். தேசிய தலைவர் அணிந்திருக்கின்ற அந்த தொப்பி இருக்கு தெரியுமா, அதனுடைய நிழல் இருக்கும். அவருடைய அந்த முகம் இந்த இடத்தோட நிழல் இருக்கும். அவருடைய கை முட்டி, அதன் பிறகு இடுப்பில் அணிந்திருக்கின்ற துவக்கு, இதனுடைய நிழல் எல்லாமே தெளிவா பின்னாடி இருக்கின்ற திரையில விழும். எல்லா புகைப்படத்திலையும், ஒரு புகைப்படத்துல மட்டும் கிடையாது, எல்லா புகைப்படத்திலையும் விழும். அண்ணனும் தேசிய தலைவரும் ஒன்னா இருக்கிற புகைப்படத்துல மட்டும்தான் அந்த நிழல் வந்து லேசா தெரியும், ரொம்ப லேசா தெரியும். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இணைஞ்சிருக்கிறதுனால புகைப்பட கருவியில அவங்க தான் போக்கஸ் ஆவாங்க, பின்னாடி இருக்கிற திரை வந்து பெருசா தெரியாது. அதனால அங்க இருக்கிற நிழல் வந்து புகைப்பட கருவியில பதிவாகல. ஆனா அதுலயும் கூட ரொம்ப லேசா அவங்கள சுத்தி அந்த நிழல் இருக்கத்தான் செய்யும். நீங்க உன்னிப்பா கவனிச்சு பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரிய வரும். ஆனா இந்த வெங்காயம் என்ன சொல்லுது, நான் ஷேடோ வைக்கல அப்படிங்குது. அப்ப அந்த புகைப்படங்கள்ல தெரியிற நிழல் என்னது? யாரோட நிழல்? உன்னோடதா? உன் மூஞ்சியோடதா? டேய், பொய் சொன்னாலும் பொருந்த சொல்லணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி அடிப்படையா தெரியாம வந்து இவ்வளவு பெரிய பொய்ய சொல்லிக்கிட்டு இருக்கிறியே, எப்படா நீ எல்லாம் சோறு சாப்பிட்டு நிம்மதியா தூங்கி எழுந்துக்கிற? கூசல இப்படி எல்லாம் பொய் பேசுறதுக்கு? அது சரி, உனக்கு ஸ்கிரிப்டை எழுதி கொடுத்த பெரிய மனுஷனுக்கு சரியா கண்ணு தெரியல, அதனால அந்த புகைப்படத்துல இருக்கிற நிழல் அவருடைய கண்ணுக்கு தெரியாம போனதுனால இப்படி எல்லாம் எழுதி கொடுத்தாரு. அதை அச்சு பெசகாம அப்படியே படிச்சுட்டு வந்து ஒப்பிக்கிற, அதானே? சரி, ஓகே. அடுத்த கேள்வி என்ன அப்படின்னா, இவர் சொல்றாரு, எந்த காலகட்டத்தில் அந்த புகைப்படத்தை எடிட் செஞ்சு கொடுத்தேன் தெரியுமா? 2007 ஆண்டோட இறுதியிலையோ இல்லைன்னா 2008 ஆண்டோட இறுதியிலையோ அப்படிங்கிறாரு. இப்ப உண்மையாகவே ஒருத்தன் அந்த புகைப்படத்தை எடிட் செஞ்சு கொடுத்திருந்தா எப்ப செஞ்சு கொடுத்தான் அப்படிங்கிற ஆண்டு அவனுடைய நினைவுல இருக்குமா இருக்காதா? எவ்வளவு முக்கியமான ஒரு புகைப்படம், எவ்வளவு முக்கியமான ஒரு புகைப்படம், அதை எப்ப எடிட் செஞ்சு கொடுத்தேன் அப்படிங்கிறது இவருக்கு சரியா ஞாபகம் இல்லையா? 19 18 வருஷம் ஆயிருச்சான். அதனால அது வந்து 2007 ஆண்டோட இறுதியிலையோ இல்லைன்னா 2008 ஆண்டோட இறுதியிலையோ இருக்கலாம் அப்படிங்கிறாரு.
மறுபடியும் மாட்டினியா? அண்ணன் எப்ப ஈழத்துக்கு போனாரு அப்படிங்கறதே உனக்கு தெரியல. என்னுடைய நினைவு சரியா இருந்தா, எனக்கு தெரிஞ்சதை வச்சு நான் பேசுறேன், அண்ணனோட பேட்டியில நான் பார்த்ததை வச்சு பேசுறேன். ஒருவேளை நான் சொல்றது தப்பா இருந்தா நீங்க என்ன திருத்துங்க, என்னுடைய தவறை நான் திருத்திக்கிறேன். என்னுடைய நினைவு சரியா இருந்தா அண்ணன் வந்து நம்முடைய நாட்டுக்கு போனது 2008 மார்ச் மாசம். ஆனா இவர் என்ன சொல்றாரு, 2007 ஆண்டோட இறுதி அப்படிங்கிறாரு. 2007ல அண்ணன் அங்க போவே இல்லை. அப்புறம் சந்தேகப்பட்டுட்டு ஐயோ தப்பா சொல்லிட்டுமோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு 2008 ஆண்டோட இறுதியா கூட இருக்கலாம். 2008 ஆண்டோட இறுதியில போர் தீவிரம் அடையுது. அண்ணன் வந்து தொடர்ச்சியா போராட்ட களங்கள்ல ஈடுபட்டு அதற்காக கைது செய்யப்பட்டு சிறையில அடைக்கப்பட்டு இருந்தாரு. போராட்டம் கைது, போராட்டம் கைது, இப்படின்னு தான் அவருடைய வாழ்க்கை நிலை அன்றைக்கு இருந்துச்சு. இதுல நீ எந்த சந்துல உக்காஞ்சிக்கிட்டு இந்த புகைப்படத்தை எடிட் பண்ணி அவர்கிட்ட கொடுத்த? ஏன்டா டேய், அளவா போய் சொல்லுங்கடா, அதுக்குன்னு இப்படியா? அண்ணன் எப்ப அங்க போனாருன்னு தெரியல, எத்தனை புகைப்படம் எடுத்தாருன்னு தெரியல, எதுவுமே தெரியாம எவனோ எழுதி கொடுத்துட்டான் அப்படிங்கிறதுக்காக நீ என்ன வேணும்னாலும் பேசுவ. அது சரி, உன்னோட பயாஸ்கோப் படத்துக்கு இப்ப இந்த திராவிட சில்லறைங்க தானே விளம்பரம் செஞ்சுக்கிட்டு இருக்கு. அவனுங்களோட அந்த விளம்பரத்துக்கு ஆசைப்பட்டு நீ இப்படி எல்லாம் போய் சொல்லிக்கிட்டு இருக்கிற. ஆமா, இவன் இப்ப எடுத்து வெளியிட்டு இருக்கிற பயாஸ்கோப் அப்படிங்கிற படத்துக்கு யார் தெரியுமா அதிகமா விளம்பரம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறா? இந்த யூடியூப் ரூட்டஸ் மைனரும் அவன் கூட ஒருத்தன் இருப்பான் தெரியுமா, அவனும் தான். சரி ஓகே, இப்ப இந்த ஸ்கிரிப்டை யார் எழுதி கொடுத்தது அப்படிங்கறதையும் பார்க்கணும்ல. வேற யாரும் கிடையாது, நம்ம பெரிய மனுஷன் தான், இந்த மீசுக்காரன் தான், சுபவீரபாண்டியன் தான். அட பாப்பா, சும்மா எங்க ஐயாவை எப்ப பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருக்க, அவருக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு கேக்குறீங்களா? அட நான் சொல்லலீங்க, 2 நாளைக்கு முன்னாடி ஐயாவே ஞாபக மறதியில அவர் எழுதின ஸ்கிரிப்டை உளறி வச்சுட்டாரு. சவுத் பீட் அப்படிங்கிற யூடியூப் சேனலுக்கு ஐயா ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறார். அதுல தான் முதல் முறையா இந்த விஷயத்தை கக்குறாரு. இப்படி சங்ககிரி ராஜ்குமார்னு ஒரு இயக்குனர் இருக்கிறாரு, அவர் தான் இந்த புகைப்படத்தை எடிட் செஞ்சு கொடுத்ததா என்கிட்ட சொல்றாரு. அந்த புகைப்படம் எடிட் செய்யப்பட்ட ஆண்டு எப்பன்னு கேட்டதுக்கு அது வந்து நடந்து ஒரு 19-18 வருஷம் ஆயிருச்சு, சரியா ஞாபகம் இல்லைன்னு சொல்றாரு அப்படின்னு எல்லாம் அந்த சவுத் பீட் சேனலுக்கு பேட்டி கொடுத்திருக்கிறாரு. இப்ப நமக்கு என்ன கேள்வி அப்படின்னா, அந்த சங்ககிரி ராஜ்குமாருக்கு தான் எதுவும் தெரியாது, ஆண்ட தப்பா சொல்றாரு. ஐயா சுபவீரபாண்டியன் அவர்களே, உங்களுக்கு என்ன கேடு வந்துச்சு? உங்களுக்கு தான் எல்லா செய்தியும் தெரியுமே. அண்ணன் எப்ப அங்க போனாரு, எப்ப அங்கிருந்து வந்தாரு, அங்க என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? மனசாட்சியோட பேசணும். இப்படி ஒரு மனசாட்சி இருக்கு தெரியுமா, இங்க கைய வச்சு நான் சொல்வதெல்லாம் உண்மை அப்படின்னு பேசணும். நீங்க உங்களோட பெரியாரின் இடதுசாரி தமிழ் தேசியம் அப்படிங்கிற புத்தகத்தை எழுதுவதற்கு தன்னுடைய அலுவலகத்தில் இடம் கொடுத்த ஐயா ஷாகுல் அமீத் அவர்களை உண்மையாக நேசித்தவர், அவருடைய உண்மையான நண்பர் அப்படின்னா உங்களோட மனசாட்சி மேல கையை வச்சு சொல்லுங்க, இது எல்லாம் பொய்யா? உங்களுக்கு தெரியாது அண்ணன் எந்த காலகட்டத்தில் அங்க போனாரு, எப்ப அங்கிருந்து வந்தாரு, அங்க என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கறத முதல்ல யாருகிட்ட சொன்னாரு? உங்ககிட்டயும் மாமா ஷாகுல் அமீத் அவர்கள்கிட்டையும் தான் சொன்னாரு. உங்க ரெண்டு பேரையும் வச்சுக்கிட்டு தான் சொன்னாரு. ஷாகுல் அமீது இன்னைக்கு இல்ல, அந்த தைரியத்துல நீங்க என்ன வேணும்னாலும் பேசலான்னு உங்க பொய் புரட்டு கட்டுக்கதை எல்லாத்தையும் அவிழ்த்து விட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, அப்படிதானே? இதையெல்லாம் கேட்டுட்டு அன்னைக்கு அண்ணன் Seeman சொன்னதையெல்லாம் கேட்டுட்டு என்ன சொன்னீங்க? என்ன சொன்னீங்க? மறுபடியும் சொல்றேன், மனசாட்சியோட பேசுங்க. என்ன சொன்னீங்க? தம்பியை பத்திரமா பாத்துக்கணும் அப்படின்னு சொன்னீங்க. சொன்னீங்களா இல்லையா? சொன்னீங்க தானே. அப்ப இன்னைக்கு வந்துட்டு சவுத் பீட் அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனலை உக்காந்துக்கிட்டு இப்படி பச்சை பச்சையா போய் சொல்றீங்களே, வேணாம். திரும்ப திரும்ப இந்த வயசான காலத்துல உங்களை வந்து திட்டுறதுக்கு எனக்கு வாயே வரமாட்டேங்குது. கொஞ்சமாவது வயசுக்கு ஏத்த மாதிரி நடந்துக்கோங்க. இப்படியெல்லாம் ஒரு பொழப்பு பொழைக்கணும் அப்படின்னு உங்களுக்கு என்ன அவசியம் வந்துச்சு? என்ன அவசியம் வந்துச்சு அப்படின்னா, கடந்த 2 வாரமா அண்ணன் Seeman அவர்கள் ஐயா ஈவேரா அவர்களை தூக்கி போட்டு மிதிக்க ஆரம்பிச்சதுல இருந்து ஈவேரா என்கின்ற அந்த போலி பிம்பம் சுக்கு நூறாக உடைய ஆரம்பித்திருக்கிறது. இதுக்கு மேலையும் போனா ஈவேராவை யாராலையும் காப்பாற்ற முடியாது. என்னைக்கு அண்ணன் Seeman அவர்கள் பேச ஆரம்பிச்சாரோ அன்னையில இருந்து தொடர்ச்சியாக பல பதிவுகள். இங்க பாருங்க ஈவேரா இப்படி பேசியிருக்கிறார், இங்க பாருங்க ஈவேரா கள்ள காதலுக்கு தீர்மானம் போட்டு இருக்கிறார், இங்க பாருங்க ஈவேரா தமிழ் மொழியை குறித்து இப்படியெல்லாம் பேசியிருக்கிறார், இங்க பாருங்க ஈவேரா இஸ்லாமியர்களை இப்படியெல்லாம் பேசியிருக்கிறாரு அப்படின்னு தொடர்ச்சியாக பல சான்றுகளை எடுத்து போட்டு ஈவேராவின் போலி முகத்திரையை கிழித்துக் கொண்டிருக்கிறார்கள் உறவுகளும் தம்பிகளும். இப்படியே விட்டா அவ்வளவுதான், சோலி முடிஞ்சிடும் அப்படின்னு பயந்து போய் நம்மள மடைமாற்றுவதற்காகவும் திசை திருப்புவதற்காகவும் அண்ணன் Seeman ஐ பத்தி இப்படிப்பட்ட ஒரு பொய்யான போலியான அவதூற இந்த வெங்காயம் சங்ககிரி ராஜ்குமாரை வச்சு நேத்துல இருந்து பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. இதான உங்க திட்டம். இத கூட புரிஞ்சுக்க முடியாத அளவுக்கா நாங்க முட்டாளா இருக்கிறோம். கடைசியா ஐயா சுப வீரபாண்டியனுக்கு ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேன். நீங்க துரோகம் பண்றது உங்களோட மனசாட்சிக்கு மட்டும் கிடையாது, உங்களோட நட்புக்கும் தான். சரியா? அளவா நடந்துக்கோங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, முதல்ல எல்லாம் ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டு இருந்தானுங்க, Seeman அவர்கள் ஈழத்திற்கு போகவே இல்லை, தலைவரை சந்திக்கவே இல்லை, இல்லை இல்லை சந்தித்தார், 10 நிமிடம் தான் சந்தித்தார். இப்ப இந்த கதை, அந்த புகைப்படத்தை நான் தான் எடிட் செஞ்சு கொடுத்தேன். நீங்க இன்னும் எத்தனை அவதூற வேணும்னாலும் பரப்புங்களேன், சரியா? நீங்க இவ்வளவு அவதூறுகளை பரப்புகின்ற அந்த Seeman தான் இன்றைக்கு இருக்கின்ற இளைய தலைமுறைக்கு தேசிய தலைவரையும் அவரோட போராட்ட வாழ்க்கையையும் ஈழத் தமிழர்களின் துன்பத்தையும் அவர்களின் நியாயமான கோரிக்கைகளையும் அங்கே நடந்த இனப்படுகொலையையும் மக்கள் மத்தியிலும் இளைய தலைமுறை மத்தியிலும் கொண்டு போய் சேர்த்திருக்கிறார். நீங்க பரப்புற இப்படிப்பட்ட அவதூறால அவரை ஒண்ணும் செய்ய முடியாது. சரியா? சரிடா, ஒரு வாதத்துக்கு, உங்க ஆசைக்கு ஒரு வாதத்துக்கு, சரியா, ஒரு வாதத்துக்கு நீங்க சொல்றதெல்லாம் உண்மையினே இருக்கட்டுமே. இப்படியெல்லாம் பொய் சொல்ற Seeman தான் 2009 ஈழ இனப்படுகொலைக்கு பிறகாக மிக தீவிரமாக ஈழத்தை ஆதரித்தும் தேசிய தலைவரை எங்களுடைய தலைவர் என்று சொல்லி அரசியல் களத்தில் மிக தீவிரமாக களமாடி தமிழ் தேசியத்திற்கென்று ஈழ தமிழர்களுக்கென்று ஒரு ஆதரவு வட்டத்தை உருவாக்கி வைத்திருக்கின்றார். தமிழ் தேசியத்தை ஒரு மக்கள் ஆதரவு சக்தியாக உருவாக்கி இருக்கிறார். ஆனா நீங்க என்ன பண்ணீங்க? நாங்க தான் தலைவருக்கு எல்லாம் செஞ்சோம், நாங்க மட்டும் இல்லைன்னா விடுதலை புலிகள் ஆரம்ப காலகட்டத்துல வளர்ச்சி அடைஞ்சிருக்கவே முடியாது அப்படின்னு எல்லாம் பெருமை பேசுறீங்க இல்லையா? அந்த திராவிட கொத்தடிமைகள் 2009 ஈழ இனப்படுகொலைக்கு பிறகு ஈழ தமிழர்களுக்காகவும் தேசிய தலைவர்களுக்காகவும் என்ன செஞ்சீங்க? எத்தனை முறை பேசுனீங்க? எத்தனை முறை பேசியிருப்பீங்க? அண்ணன் கொளத்தூர் மணி ஆகட்டும், அண்ணன் கோவை ராமகிருஷ்ணன் ஆகட்டும், ஐயா சுபவீரபாண்டியன் ஆகட்டும், இன்னும் மற்ற தமிழ்நாட்டை சேர்ந்த போராளிகள் ஆகட்டும், எத்தனை முறை நீங்க அதை பத்தி பேசுனீங்க? சொல்லுங்க, உண்மையை பேசுங்க. நீங்க தான் உண்மையை பேசுறவங்களாச்சே, உண்மையை பேசுங்க. விரல் விட்டு எண்ணலாமா? ஆனா அண்ணன் Seeman அவர்கள் தொடர்ச்சியாக பலாயிரக்கணக்கான பல லட்சக்கணக்கான மேடைகள்ல பேசுறாரு, பேசுறாரு, பேசிக்கிட்டே இருக்கிறார். அவர்களோட போராட்டம் எப்படிப்பட்டது, அவர்களோட விருந்து உபச்சாரம் எப்படிப்பட்டது, இது எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டே இருக்கிறார். அந்த மக்களோட வலி, வேதனை, அவங்களோட நியாயமான கோரிக்கைகள் அப்படின்னு எல்லாத்தையும் இங்க இருக்கிற தமிழர்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்துக்கிட்டே இருக்கிறார். ஆனா நீங்க என்ன பண்ணீங்க? திமுகவிற்கு ஜால்ரா அடிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க. இதே அண்ணன் கொளத்தூர் மணி அவர்கள் 2021ல ஒரு ஈழ தமிழர்கிட்ட பேசும்போது என்ன சொன்னாரு? ஏங்க உங்களுக்காகவே நாங்க அரசியல் செய்ய முடியுமா? நாங்க எங்களுக்காகவும் தான் இங்க பார்க்கணும் அப்படின்னு சொன்னாரா இல்லையா? நீங்க தான் வந்து அவங்களுக்காக போராடினவங்களா? அதாவது ஒருத்தன் தன்னுடைய ஆரம்ப காலகட்டத்துல எப்படிப்பட்ட போராளியா இருக்கிறான் அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது. அவன் கடைசி வரைக்கும் அந்த போராட்ட குணத்தோட இருக்கிறானா அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனா இங்க இருக்கிற மிகப்பெரிய போராளிகள் எல்லோருமே என்னைக்கோ விலை போயாச்சு. அதனால நீங்க எல்லாம் அண்ணன் Seeman கை நீட்டி அவர் பொய் சொல்றாரு அப்படின்னு சொல்றதுக்கு எந்த தகுதியும் இல்லாதவர்கள். மறுபடியும் சொல்றேனே, நீங்க இன்னும் எத்தனை அவதூறுகளை வேணும்னாலும் கட்ட விட்டு விடுங்க, இன்னும் எத்தனை நூத்துக்கணக்கான ஆட்களை வேணும்னாலும் கூட்டி கொண்டு வாங்க, அவரை ஒண்ணுமே பண்ண முடியாது. அண்ணன் Seeman உங்களால எதுவுமே செய்ய முடியாது. நான் வேணும்னா இன்னொரு விஷயத்தையும் சொல்லட்டுமா? அதை சொல்லி முடிச்சுக்கிறேன். இப்ப இந்த டுபாகூர் வெங்காயம் இருக்கு தெரியுமா, நான் தான் எடிட் பண்ணேன்னு சொல்றான் தெரியுமா? அந்த படத்தை உண்மையாகவே எடுத்த புகைப்பட கலைஞர் இன்னும் உயிரோட தான் இருக்கிறார். அதை மனசுல வச்சுக்கிட்டு இப்படி எல்லாம் போய் பேசுங்க. அவர் இன்னும் உயிரோட தான் இருக்கிறார், லண்டன்ல இன்னும் உயிரோட தான் இருக்கிறார். இதுக்கு மேல என்னால சில விஷயங்களை சொல்ல முடியாது. அவங்களோட தொடர்புல இருந்தவங்க, அவங்கள சந்திச்சவங்க இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து பேசுவாங்க. அன்னைக்கு உங்க மூஞ்சையெல்லாம் எங்க கொண்டு போய் வச்சுக்குவீங்க அப்படிங்கிறத நானும் பார்க்க தானே போறேன். சரியா? அது வரைக்கும் இன்னும் நிறைய அவதூறுகளை பரப்பிக்கிட்டே இருங்க. அது அண்ணன் Seeman க்கு இலவச பப்ளிசிட்டியா தான் முடியும். சரியா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்கள் நெற்றிக்கண், நான் உங்கள் மகிழன். படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.